திருவாசகம் மாணிக்கவாசகர் அருளியது. சிவபுராணம் அத்தியாயம் 2. மூலமாகிய மும்மலங் அறுக்கும் தூயமேனி சுடர்விடு சோதி காதலனாகிக் கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெறவணிந்தும். இறைவா, உனக்கு ஞானமே ஒளிவிடு மேனியாயிற்று. ஞானமுள்ள இடத்தில் அஞ்ஞானத்துக்கு இடமேது? அஞ்ஞானம் நீக்கிடில் அழுக்குகளும் நீங்கும். உன் உயிர்களுக்கு மணாளன். உன் கழுத்தை அலங்கரிக்கும் செங்கழு நீர் பூமாலை உனது அழகை பேரழகாகிற்று. உலகத்தை அழகுபடுத்துகின்றன மலர்கள். மலரின் அழகு விரும்பத்தக்கது. இறைவன் மலர்களை விரும்பி அணிகிறான். அரியோடு பிரமற்களவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும். நாரணனும் நான் முகனுமே உன்னை அறிந்து கொள்ள முடியவில்லை. எம்மை போன்றவர்கள் எப்படி அறிவது? ஆனாலும் நீ குதிரை மீது வந்து பலமுறை எமக்கு காட்சி தந்திருக்கிறாய். எட்டாத உயரத்தில் இருந்தாலும் இறைவன் தனது பக்தர்களுக்காக இறங்கி வருவான், மனமிறங்கி வருவான். சிவனே பிரம்மா, சிவனே விஷ்ணு என் தன்னை வியத்தல் தவறென்பதையும் தன்னை அறிவதன் அவசியத்தையும் உலகோருக்கு உணர்த்தவே இறைவன் அரியும் பிரம்மாவும் அடி முடி காண முயன்ற அனுபவத்தை அளித்தான். உன் அறிவால் இறைவனை அறிய முற்படாதே, உன் மனக்கதவை திறந்து வை, தானே உன்னை தேடி வருவான் அந்த தயாளன் என்கிறார் மாணிக்கவாசகர். பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் என்ற வரி அதைத்தான் குறிக்கிறது. ஓம் நம சிவாய. நன்றி.